நான் இந்த நூலை வாசித்துக் கொண்டிருந்த போது இவ்வளவு அருமையாக தீபலட்சுமி எழுதியிருக்காங்களே சேகுவாராவை பற்றி அப்படின்னு ஒரு மயக்கம் வந்துச்சு. அப்புறம் தான் இல்லை, இது தீபலட்சுமி எழுதலையே, அவங்க மொழிபெயர்க்கத்தானே செஞ்சுருக்காங்கன்னு ஒரு திரும்ப ஒரு அந்த அளவுக்கு வந்து இது ஒரு மொழிபெயர்ப்புங்கிற ஞாபகமே வராமல் அவர்கள் அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
John Lee Anderson அவர்கள் எழுதிய che guevara ஒரு போராளியின் வாழ்க்கை என்ற நூலை தோழர் ஜே தீபலட்சுமி அவர்கள் மொழிபெயர்த்து இன்றைக்கு அந்த நூலை நாம் வெளியிடுகிறோம். மனிதகுல வரலாற்றின் மாபெரும் புரட்சியாளர் che guevara, அவரை பற்றிய பல நூல்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து தமிழிலே வந்திருந்தாலும் ரொம்ப ஆத்தன்டிக்கான ஒரு புத்தகம் என்று சொன்னால் அது ஆண்டர்சனுடைய இந்த புத்தகம். அவருக்கு கிடைத்த சோர்சஸ் என்னெல்லாம் சேகுவாராவுடைய வாழ்க்கையை குறித்து திரட்ட முடியுமோ அதையெல்லாம் திரட்டி கியூபாவினுடைய ஆவண காப்பகத்திலிருந்து ஆரம்பித்து சேகுவாராவோடு தொடர்புடைய அவருடைய குடும்பத்தினர் அத்தனை பேருடைய கடிதங்கள், சே அவர்களுக்கு எழுதிய கடிதங்கள், அவர்கள் எழுதிய கடிதங்கள், கியூபா அரசாங்கத்திலே கிடைத்த ஆவண காப்பகத்திலே கிடைத்த பல்வேறு விதமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாவற்றையும் வைத்து ஒரு போராளி எப்படி உருவானான் என்பதை che guevara என்கின்ற ஒரு மாபெரும் ஆளுமை குழந்தை பருவத்திலிருந்து அவருடைய ஆளுமை எப்படி உருவானது, இந்த வாழ்க்கையை எப்படி செதுக்கி செதுக்கி ஒரு போராளியாக அவரை மாற்றியது என்பது மிக விரிவாக, நுட்பமாக, அதை எல்லாத்தையும் விட முக்கியமாக உணர்வுபூர்வமாக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. நான் இந்த நூலை வாசித்துக் கொண்டிருந்த போது இவ்வளவு அருமையாக தீபலட்சுமி எழுதியிருக்காங்களே சேகுவாராவை பற்றி அப்படின்னு ஒரு மயக்கம் வந்துச்சு. அப்புறம் தான் இல்லை, இது தீபலட்சுமி எழுதலையே, அவங்க மொழிபெயர்க்கத்தானே செஞ்சுருக்காங்கன்னு ஒரு திரும்ப ஒரு அந்த அளவுக்கு வந்து இது ஒரு மொழிபெயர்ப்புங்கிற ஞாபகமே வராமல் அவர்கள் அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இரண்டு தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தோழர் தொல் திருமாவளவன் அவர்களும் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களும். அவர்கள் ரெண்டு பேருக்கும் 30 30 நிமிஷம், மற்ற எல்லாருக்கும் 10 10 நிமிஷம் சமமாக பிரிச்சுக்கலாம். அப்படி பார்த்தாலும் மொத்தத்தில் 2.25 மணி நேரம் வருது.
ஆகவே இந்த 10 நிமிடம் அப்படிங்கிற கால அளவை எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதை விட குறைக்கணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷம் பேசலாம் எல்லாருமே, வரவேற்புரை உட்பட 10 நிமிடங்கள் பேசலாம். நான் என்னுடைய தலைமை உரையை தவணை முறையில் அவ்வப்போது பேசிக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.